ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே. ஆசீர்வதிக்கும்
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் நாம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமீன். இந்த சந்தோஷமான தியான வேளையில வந்திருக்கிறவங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. நாம் கடவுளுக்கு பயந்து வாழுகிற பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஒரு மாணவனுக்கு மிக சிறந்தது என்னவென்றால் தன்னுடைய ஆசிரியருக்கு கீழ்ப்படிவது. தன்னுடைய ஆசிரியருக்கு பயந்து தன்னுடைய ஆசிரியர் சொல்லுகிற எல்லா விதமான வேலைகளை சரியாக செய்வது. தன்னுடைய ஆசிரியர் கொடுக்கிற வீட்டு பாடங்கள் எல்லாவற்றையும் சரியாக செய்வது. சுருக்கமா சொல்ல போனா தன்னுடைய ஆசிரியருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு மாணவன் நடக்கும்போது அந்த மாணவனுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லா அமையும். அதே ஒரு வேலை செய்கிற இடத்துல கூட நமக்கு மேலாக இருக்கிற அதிகாரிங்க, நமக்கு மேலாக இருப்பவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் சரியாக நம்ம செய்கிற பொழுது, அந்த வார்த்தையை நம்ம கீழ்ப்படுகிற பொழுது அந்த வேலை செய்கிற இடத்துல நமக்கு மேன்மைகள் கிடைக்கும். எப்பவுமே நாம ஒரு இடத்துல கீழ்ப்படுகிற பொழுது அது நமக்கு இழப்பையோ நஷ்டத்தையோ தராது, மாறாக அது நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ நாம கீழ்ப்படிய வேண்டும். யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? நாம உலக பிரகாரமாக நாம நமக்கு மேலே இருப்பவர்களுக்கு நாம கீழ்ப்படிந்தோம்னாக்கா அதுல நமக்கு நன்மை தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது அந்த வேலையில மட்டும்தான் இருக்கும், எல்லா இடத்துலயும் அது இருக்காது. அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் நாம் நம்முடைய கடவுளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நாம் கடவுளுக்கு நாம் பயப்பட வேண்டும். நாம் கடவுளுடைய வார்த்தை பிரகாரமா நாம் வாழ வேண்டும். கடவுளுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருக்குள்ளாக நாம் வாழும் பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போ கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கும் பொழுது ஒரு இடத்துல மட்டும் இல்ல, ஒரு குறிப்பிட்ட இடங்கள் மாத்திரமல்ல, மாறாக எல்லா இடத்திலும் அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும். எல்லா இடத்திலும் அவருடைய ஆசீர்வாதம் நம்மோடு கூட வரும். அதான் நாம் பார்க்கிறோம். சங்கீதம் புஸ்தகம் 128வது சங்கீதம் 5வது வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். அப்ப நம்ம பார்க்கிற பொழுது கடவுள் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுகிறது. அப்ப சீயோன் நம்மை ஆசீர்வதிப்பார்னாக்கா அப்ப நாம எப்படி இருக்க வேண்டும்? அதே 128வது சங்கீதத்துல முதலாவது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறது. அப்போ நாம கடவுளுக்கு பயந்து, கடவுளுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில நாம நடக்கிற பொழுது நமக்கு பாக்கியமான வாழ்வு உண்டு. அப்போ அந்த வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கிறார். எனவே தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்துல மனிதனாக பிறந்து மனிதனாக மனிதருக்காக வாழும் பொழுது அவர் தமது பிதாவுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்தார். தமது பிதாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன்படியாக அவர் நடந்தார். அப்போ இயேசு ஆண்டவர் தமது பிதாவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையின்படியே வாழ்ந்ததுனால இன்றைய உயிர்த்தெழுந்தவர்களின் முதல் பலனாக இயேசு ஆண்டவர் நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறார். அப்ப அந்த இயேசு ஆண்டவரால் மீட்கப்பட்ட மக்களாகிய நாமும் கூட கடவுளுக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழிகளில் நாம் நடக்கும் பொழுது இயேசு ஆண்டவர் உயிரோடு இருந்தது போல அவர் நம்மை கூட உயிரோடு எழுப்ப வல்லவராயிருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு நாம கடவுளுக்கு பயந்திருப்போம். இயேசு ஆண்டவரை நாம் விசுவாசிப்போம். அவருக்குள்ளாக நம்ம வாழுவோம். நிச்சயமா கடவுள் நம்மை எப்போதும் எல்லா இடத்திலும் எல்லா நேரத்திலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதத்துக்கு குறைவே இருக்காது. அவருடைய ஆசீர்வாதம் ஒருபோதும் நம்மை விட்டு போகவே போகாது. எனவே இனி வரக்கூடிய காலங்களில நாம கடவுளுக்கு பயந்து அவர் வழியில் நாம் வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தூய ஆவியானவர் நம்மை பலப்படுத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ளம் கொண்ட இறைவா, இந்த சந்தோஷமான ஜெப தியான வேளைக்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், நாங்கள் உமக்கு பயந்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வழிகளில் நடக்கிற பொழுது நீர் எங்களை சீயோனிலிருந்து ஆசீர்வதிக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். ஆம், கடவுள் எங்களை ஆசீர்வதிக்கிறார், இயேசு ஆண்டவர் நடத்துகிறார் என்ற திடமான விசுவாசத்துல உமக்குள்ளாக ஒரு கீழ்ப்படிதலான ஒரு நல்ல ஒரு வாழ்வை வாழ்வதற்கு இறைவன் தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளை இயேசு ஆசீர்வதிப்பார், எல்லாவற்றையும் எங்களுக்கு நன்மையானதாக திரும்ப கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இனி வரக்கூடிய காலங்களிலே எங்களுடைய வேலைகளை செய்யவும் துவங்கவும் அதிலே எல்லாவற்றையும் நன்மையாக பெற்றுக்கொள்ளவும் இறைவன் தாமே எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளை நாங்கள் முற்று முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். நீர் ஏற்றுக்கொள்ளும், நீர் நடத்தி அருளுவீராக, எங்களை கரம் பிடித்து பாதுகாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள். நாங்கள் உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்கிற பொழுது எங்க வாழ்க்கையில எந்த குறைவு, எந்த சோர்வு, எந்த வியாதி, எந்த கஷ்டம் எதுவும் எங்களை அணுகாதபடிக்கு நீர்தாமே எங்களுக்கு அரணான கோட்டையாக இருந்து எங்களை பாதுகாத்து நடத்தி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.